எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் பிரார்த்தனை என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அவ்வாறு பிரார்த்திக்கிற போது நமக்கு மாத்திரம் மட்டும் பிரார்த்திக்காமல் சகோதரர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்பதும் அதிகமாக வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது. யார் ஒருவர் தம்முடைய கண்ணுக்கு எதிரே இல்லாத ஒரு சகோதரருக்காக, அதாவது அங்கே இல்லை அவரு, ஆனால் அவருக்காக ஒருவர் துவா செய்தால் மலக்குகள் நமக்காக துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், இவர் எப்படி அவருடைய சகோதரருக்காக தேவைகளை கேட்டாரோ அதே மாதிரி இவருக்கும் பல தேவைகள் இருக்கிறது, எனவே இவருக்கும் நீ அதை நிறைவேற்றி வைப்பாயாக என்று மலக்குகளுடைய துவா என்பது நமக்கு கிடைக்க கிடைக்கிறது. மலக்குகளுடைய துவாவை பெறக்கூடிய ஒரு அம்சம் நம்முடைய சகோதரருக்காக பிரார்த்திப்பது. அதே அந்த வகையில நம்முடைய முஸ்லீம் சமூகமானது ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்னால் தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்பதின் அடிப்படையில் சில இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தை வந்து முன்னேற்றணும் என்ற சில அறிஞர்களால், சில சமுதாய தலைவர்களால் பல்வேறு அமைப்புகள் முன்னெடுக்கப்பட்டது. அவ்வாறாக அமைப்புகள் முன்னெடுக்கப்பட்ட போது தொண்ணூற்றி எட்டு கோவை கலவரம், பிறகு முஸ்லீம்கள் மீதான தீவிரவாத முத்திரை, அதே மாதிரி பொடா சட்டம், தடா சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்கள் முஸ்லீம்கள் மீது போடப்பட்டது. டிசம்பர் ஆறுனா முஸ்லீம்கள் எங்கேயுமே நடமாட முடியாத ஒரு சூழல், சும்மா ரோட்ல நின்னாலும் போய் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அப்படியெல்லாம் இருந்தது. முஸ்லீம் வீட்டுக்குள்ள பெட்ரூம் வரைக்கும் கூட பூந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ணிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எல்லாம் இருந்தது. இன்னைக்கு அது அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு கொஞ்சம் இல்லை, ரைட்டா? இன்னைக்கெல்லாம் பல அமைப்புகள் தேர்ந்தி போராடி இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சாலும் தொண்ணூறுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் ஒரு இயக்கத்தை முன்னெடுத்து முஸ்லீம்களுக்காக பல்வேறு தியாகங்களையும் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் தமிழகம் முழுக்க போகணும் என்பதிலையும் பல்வேறு தியாகங்கள், பொடா சட்டம்லாம் போடப்பட்டு ஜெயிலில் இருந்து அடி வாங்கி மிதி வாங்கி வெளியில வந்து பொருளாதாரத்தை செலவழித்து இருந்த ஒரு சகோதரர் சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள். அவர்கள் வந்து சில மாதங்களாக உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்யப்பட்டு ரொம்ப ஒரு கான்சியஸ்லாம் இழந்து மூளைக்கு போகிற ஒரு நரம்புல ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி சுயநினைவெல்லாம் இழந்து நிமோனியா அட்டாக்கில் பாதிக்கப்பட்டு மிகவும் சின்ன ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் தான் இருந்தாங்க ஆஸ்பத்திரியில். அவர்கள் நேற்று இரவுக்கு நேற்று இரவில் மரணித்து விட்டார்கள். எனவே அவருக்காக நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். நம்முடைய கண்ணுக்கு எதிரே இல்லாத ஒரு சகோதரர், நம்ம முஸ்லீம் சமூகத்திற்காக அதிகமாக பாடுபட்ட ஒரு சகோதரர், அவருடைய கபருடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும். நாளை மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவரை குடியமர வைக்கணும். மறுமையில கேள்வி கணக்குகளை அவருக்கு அல்லாஹ் லேசாக்கி வைக்கணும் என்பது குறித்து நாம் அவருக்காக அதிகம் அதிகமாக துவா செய்யணும். கபரை அடக்கம் பண்ணிட்டு கூட ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் அப்படின்னாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம அங்கே ஜனாசாவில் கலந்து கொள்ளலைன்னா கூட நம்முடைய பிரார்த்தனைகள்ல அவருக்கான நாம் துவாவை அதிகப்படுத்தி அவருடைய மறுமை வாழ்க்கையினுடைய சிறப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிரப்பாக தர வேண்டும் என்பதற்காக நிறைய துவா செய்ய வேண்டும்.